ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்கூல் லஞ்சுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து காலையிலேயே வந்து முட்டையை வந்து ஃபஸ்ட்டு வேக போட்டுட்டேன். ஏன்னா இன்றைக்கி காய் செய்கிற ஐடியாவே இல்லை. இன்றைக்கி ஃப்ரைடே தான் இருந்தாலும் நான் வந்து காய் எதுவும் இல்லைன்றதுனால இருந்தாலுமே நான் செய்கிற ஐடியாவில் இல்லை. முட்டை இருந்தது, அதை வந்து அவிய போட்டுட்டேன். இப்போ சாம்பாருக்கான காய்கறிகள் வந்து வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், அவரைக்காய் எல்லாமே போட்டு அது ஒரு பக்கம் வேக வச்சுட்டேன். பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். பருப்பில் தக்காளி, சீரகம், பெருங்காயம், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வேக வச்சு வச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டை தொக்குக்காக எண்ணெய், கடுகு, சோம்பு போட்டுட்டு வெங்காயம் போட்டு அதை வதக்கிக்கிட்டு இருக்கேன். இது வதங்குற கேப்லேயே அதை வந்து அந்த பக்கம் சாம்பாருமே நான் ரெடி பண்ணிட்டேன். இது கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். சாம்பார் வந்து சூப்பராக கம்ம கம்மன்னு கொத்தமல்லி தூவி இறக்குனா தான் சாம்பாரோட ஃபுல் ஃபினிஷே ஆகும். அதனால் கொத்தமல்லி தூவி சாம்பார் வச்சாச்சு. நிறையா வாட்டி நான் சாம்பார் வச்சுருக்கேன், கொத்தமல்லி இல்லாமலே வச்சுருக்கேன். ஆனால் கொத்தமல்லி போட்டால் தான் அது சாம்பாருக்கான ஃபீலே வரும். தக்காளியை வந்து நான் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு வந்து ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி மிக்ஸி ஜாரில் அரைச்சி அதை வந்து சேர்த்துக்கிறேன். அந்த வெங்காயத்தை கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா இந்த தக்காளியை வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த தக்காளி வந்து இதில் சேர்த்தாச்சு. நான் வந்து வெங்காயம் வந்து இதுக்கு அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போ 4 வெங்காயம்னா 2 தக்காளி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா புளிப்பு ஆகிடும், இந்த முட்டை தொக்கு வந்து நல்லா இருக்காது. அடுத்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இந்த மிக்ஸி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நல்லா பச்சை வாசனை போய் நல்லா திக்காகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா திக்காகிடுச்சு. இப்போ குழம்பு மிளகாப்பொடி, மஞ்சத்தூள், மிளகுத்தூள் இது மூணுத்தையும் போட்டு நல்லா வந்து மசாலா கூட பிரட்டி விட்டுக்கிறேன். இந்த மசாலா வந்து நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வர்றதுக்காக கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் ஆகி மிளகாத்தூள் வாசனை நல்லா போனதுக்கப்புறமா அவிச்ச முட்டையை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். சூடாக கட் பண்ணிங்கன்னா அந்த முட்டை வந்து உடஞ்சிரும், அன்சேஃப்டாக ஆகிடும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா கட் பண்ணி ஃபஸ்ட்டு அதை குப்புற போட்டு அதை நல்லா அந்த மசாலா வந்து அந்த மஞ்சக்கருவிலலாம் நல்லா வந்து ஒட்டினதுக்கப்புறமா அதை திருப்பி இன்னொரு வாட்டி திருப்பி போட்டு நல்லா தொக்கானதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. இன்னையோட லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், முட்டைத்தொக்கு, மாம்பழம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். பாய்.